மோடிகேர் லாயல்டி ஃப்ரீ கூப்பன் எப்படி பில் செய்வது? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெற்றி கூட்டாளி jega பேசுகிறேங்க. மோடிகேரில் லாயல்டி ப்ரோக்ராம் கூப்பன் நம்ம 6 மாதம் வாங்கினா ஒரு மாதம் ஃப்ரீன்னு சொன்னோம் இல்லையா? அதனுடைய கூப்பன் 5185 ரூபா இருக்குங்க. நம்ம பொருள்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அந்த கூப்பன் வந்திருக்கு. இந்த கூப்பனை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம சென்ட் கொடுக்கும்போது உங்களுடைய registered mail ID and phone நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இப்போ வந்துடும். இந்த வந்த உடனே இந்த பாருங்கள் வந்துருச்சு. ஸோ இதை இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரிடம்ஷன் ஆகிடும். இப்போ பாருங்கள், அப்ளை பண்ணுறோம். பண்ண உடனே பாருங்கள், டோட்டல் அமௌண்ட்டு 1 ரூபா சம்திங் தான் கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுடைய மொத்த அமௌண்ட்டில் அந்த கூப்பன் அமௌண்ட்டு 5185 ரிடம்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இதற்கான பில்லு இப்போ ஜென்ரேட் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், கீழே பாருங்கள், டோட்டல் பில் 5186 ரூபாங்க. கூப்பன் அமௌண்ட்டு 5185. ஸோ இதை அப்ளை பண்ணும்போது 1 ரூபா மட்டும் நம்ம பே பண்ணால் போதுங்க.